கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை மத்தேயு 11:28. நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். Matthew 11 verse 28. I will give you rest. அன்பான சகோதர சகோதரிகளே, இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வந்த மோசேக்கு கர்த்தர் இந்த வசனத்தை வாக்குத்தத்தமாக கொடுத்தார். உம்முடைய சமூகம் எனக்கு முன் செல்ல வேண்டும் என்று கேட்ட மோசேக்கு கர்த்தர் அப்படியே சொல்லி இளைப்பாறுதல் தருவேன் என்று கூறினார். மேகஸ்தம்பமாகவும் அக்னி ஸ்தம்பமாகவும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன் சென்று கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் மோசேக்கும் இளைப்பாறுதலை அருளினார். அடுத்ததாக புதிய ஏற்பாட்டிலே மத்தேயு 11ஆம் அதிகாரத்திலே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று நம்மை பார்த்து அழைக்கிறார். நாம் எதை குறித்து யாரை குறித்து கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறோம்? நம்முடைய வருத்தத்தை கர்த்தர் மேல் வைத்து விடுவோம். அவர் நமக்கு இளைப்பாறுதலை தருகிற தேவனாக காணப்படுகிறார். ஆமேன். கர்த்தரே நமக்கு இளைப்பாறுதல். இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவேன். திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. உம் சமூகத்தை எங்கள் முன் அனுப்புகிறவரே, எங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறவரே, பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்திற்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்துகிறோம். துதி ஸ்தோத்திர பலிகளை உமக்கு ஏறெடுக்கிறோம். எங்கள் நாட்டிலே காணப்படுகிற வரதட்சணை கொடுமைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. கணவன் வீட்டாரும் மாமியாரும் இன்னும் அநேகரும் கட்டிய மனைவியை, பெண்ணை கொடுமைப்படுத்தும் நிகழ்ச்சி தொடர் கதையாக நடந்து கொண்டே காணப்படுகிறதை நினைத்து வேதனைப்படுகிறோம் ஆண்டவரே. நீர் முற்றிலுமாய் இப்படிப்பட்ட சம்பவங்கள் எங்கள் தேசத்திலிருந்து அகற்றப்பட தேவனாகிய கர்த்தர் கிருபை செய்ய வேணுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஐயா, பெண்கள் அடிக்கப்படுகிறார்கள், கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் ஆண்டவரே, கொன்று போடப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட நிலைமைகளை நீர் அகற்ற வேணுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. தேவனாகிய கர்த்தர் கணவனுக்கும் கணவன் வீட்டாருக்கும் நல்ல ஆண்டவரே அறிவை தர வேணுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஞானமாய் செயல்பட கிருபை கொடுங்க.
பணத்திற்காக மனைவியை துன்பப்படுத்துவது எவ்வளவு வேதனையானது என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய உணர்வுள்ள ஜீவியத்தை கொடுங்க. பெண்களை காப்பாற்றுங்க. வரதட்சணை கொடுமைகள் நிரந்தரமாக அகற்றப்பட கிருபை கொடுங்க. உம்முடைய சமூகத்தில் இந்த ஜெபக்குறிப்பை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். அல்லேலூயா. பெண்களை காப்பாற்றும். அவருடைய கதறுதலின் சத்தம் உடைய செவியில் விழட்டும். இதில் ஈடுபடுகிற எல்லா பிசாசுடைய வல்லமைகளை அகற்றும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.